அப்படி இருந்த வாத்தியார் பார்த்தா சொல்றதுக்கு இல்லை, நம்பி அனுப்ப முடியல. இந்த ஆட்சியில பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூல்ல கூட அனுப்ப முடியல. ஒன்னாவது படிக்கிறது ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்க பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புனா ஒருத்தவர் இல்ல, 4 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 5 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 1 வயசு குழந்தை கற்பழிப்பு, 4 வயசு குழந்தை கற்பழிப்பு, 30 வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, 80 வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு. யாருமே இந்த ஆட்சியில விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமா இருக்குது. பிறந்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையில இருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மான்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தர இன்னும் கேட்டா சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒண்ணு பூசிக்கிச்சேன், அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொல்ற இல்ல, சூடு சொல்ற இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், நீ போட்டு. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பாக்குறது, செல்ல போடுறது, இதான் ஒரு முதலமைச்சருக்கு வேலையா? முதலமைச்சருக்கு இதான் வேலையா?